பிரான்சில் இன்றைய தினம் குளிரான காலநிலை அதிகரிக்கும் என வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. நாளைய தினம் குளிரான காலநிலை அதிகரித்து பல இடங்களில் பனிப்பொழிவு ஏற்படும் என குறிப்பிடப்படுகின்றது. உங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் போது கையுறைகள் மற்றும் குளிரை தணிக்கக்கூடிய ஆடைகள் தேவைப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பகுதியில் வெப்பநிலை ஐந்து முதல் பத்து பாகை செல்சியஸிற்கு மேல் செல்லாது என்றும் வானிலை அவதான நிலையம் குறிப்பிடுகிறது. தென்மேற்கு மற்றும் மத்திய தரைக்கடல் கடற்கரையில் குறைந்தபட்ச வெப்பநிலை நான்கு முதல் பத்து பாகை செல்சியஸ் வரை இருக்கும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பூஜ்ஜியம் முதல் மூன்று பாகை செல்சியஸ் இருக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இல்து பிரான்சுக்குள் நாளைய தினம் வியாழக்கிழமை பனிப்பொழிவுக்கான வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வியாழக்கிழமை நண்பகலின் பின்னர் இல்து பிரான்சின் தெற்கு பிராந்தியங்களில் பனிப்பொழிவு ஏற்படும் என குறிப்பிடப்படுகின்றது. எனினும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய பாரிய பனிப்பொழிவாக இருக்காது எனவும் மெல்லிய பனிப்பொழிவாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நாட்டின் வடக்கு பகுதியில் கடுமையான குளிர் நிலவ வாய்ப்புள்ளதாகவும் இரண்டு சென்டிமீட்டர் வரையான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை அவதான நிலையம் வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.